அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை எல்லாம் உங்களை நேரிலே சந்தித்து வாரி வாரி வழங்குமாறு உங்கள் இருகரம் கூப்பி பணிவன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். எனது அன்பான வாக்காளர் பெருமக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் சச்சிதானந்தம் அவர்களுக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திர
தமிழ்நாட்டிலே நடத்தி கொண்டிருக்கிற தலைவர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய பேராதரவு பெற்ற வேட்பாளர். நம் உள்ளே இந்த மாநிலம் இருந்த போதிலும் இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக நம்முடைய மகளிர் உரிமை தொகை, காலை உணவு திட்டம், பேருந்துகளில் மகளிருக்கு கட்டணம் இல்லாத பேருந்து வசதி, அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரிக்கு சென்றால் அந்த பெண் பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல ஆண் பிள்ளைகளுக்கும் சேர்த்து மாதம் 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகை 7,81,000 85,000 பேருக்கு. அதே போல மக்களை தேடி மருத்துவம், அந்த மக்களை தேடி மருத்துவத்தின் மூலம் பல நோய்களுக்கு நீங்கள் மருத்துவமனைக்கு சென்று பெறுகிற நிலையில் இருக்கக்கூடிய அந்த சிக்கலான சூழ்நிலைகளை அறிந்த முதலமைச்சர் மக்களை தேடி மருத்துவம் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து செயலாளராக, விவசாயிகள் சங்கத்தினுடைய செயலாளராக, மாணவர் அமைப்பின் செயலாளராக, ஏன் இந்த மலைப்பகுதியில் வாழக்கூடிய கிராமப்புற மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களை கடந்த 20 ஆண்டு காலங்களில் முன்னெடுத்த கள வீரர், இந்த மண்ணின் மைந்தர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் தோழர் ஆர் சச்சிதானந்தம் அவர்களுக்கு அருவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில்.